வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my we three H பற்றின தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my we three H உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. தினசரி தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் என்ன நடந்துச்சு, ஸோ கேஸ் வந்துட்டு என்ன ஆச்சு, எம்டி சாருக்கு ஜாமீன் கிடச்சிச்சா, அந்த மாதிரியான தகவல் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம நிறுவனத்தினுடைய கேஸை வந்துட்டு பற்றின தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஸோ நீங்கள் யாரையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. கேஸை வந்து ஸ்டேட்டஸ் அப்டேட் வந்து நம்மளே வந்து பண்ணிக்க முடியும். ஸோ எப்படி வந்து அதை பார்க்குறது, இன்றைக்கி நிலவரம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதனால் இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ பொதுவான விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போது ரீசெண்டாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க ஹேஷ்டேக் வந்து எல்லாருக்குமே தெரியும், we support my V three ads. So நம்மளும் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணலாம். நீங்களும் வந்துட்டு my we three ads நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் மறக்காமல் we support my V three ஆட்ஸுங்கிற ஒரு கமெண்ட்டை வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ எல்லாருடைய videos so my V three சம்மந்தமாக பாசிட்டிவாக போட்டாலும் சரி, நெகட்டிவாக போட்டாலும் சரி, அவங்களுடைய கமெண்ட்டில் வந்துட்டு we support my V three ஆட்ஸுங்கிற ஹேஷ்டேகை வந்து ட்ரெண்டிங் ஆக்க ஆரம்பிங்க. ஸோ நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த அசோக் ஸ்ரீநிதி மேலே வந்து கேஸ் கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் மனு கொடுக்குறேன்னு சொல்லி வந்து போயிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத ஒரு வேலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நிறுவனத்து மேலே நிறையா சிக்கல்கள் ஏற்படும் போது தேவையற்ற விஷயங்களை நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதெல்லாம் செஞ்சால் ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகள் வந்து பின்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்திருக்க கேஸை வந்து எம்டி சார் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வெளியே வரணும். ஸோ நம்ம வந்து கரெக்டாக நம்ம வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாலே போதுமானது. ஸோ அதுதான் வந்துட்டு என்னுடைய கருத்து. ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போது ஒரு சிலர் வந்துட்டு ரொம்பவுமே வந்து ஆர்வம் ஆர்வமாகவும் ஸோ நம்ம நிறுவனத்து மேலே ஒரு ஸோ விசுவாசமாக நிறையா பேர் வந்து கூட்டிகிட்டு கும்பலாக போனோம்னா அது ஒரு பிரச்சனையாக ஏற்படும். நம்ம நிறுவனத்து மேலே தேவையில்லாத கெட்ட பேரை உண்டு உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நான் சொல்கிறேன், கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுங்கள். ஸோ நம்ம தினசரி நம்மளுடைய வேலைகளை சரியாக செய்யுங்க. ஸோ எம்டி சார் வந்த பிறகு என்ன சொல்கிறாரோ அதை நம்ம செய்யலாம். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளாம் வந்து ஏதாச்சும் செய்யலான்னு செஞ்சு கடைசியில் ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும்னா அது எம்டி சாருக்கு தான் மிகப்பெரிய ஒரு மன உடைச்சலையும் பிரச்சனைகளையும் தரும். அதுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ கூகுளில் போயிட்டு ஸோ நீங்கள் எந்த கேஸ் வந்து ஸ்டேட்டஸ் அப்டேட் பார்க்கணுனாலும் ஈஸியாக நம்ம வீட்டிலேருந்தே பார்த்துக்க முடியும். பாருங்களேன், இ கோர்ட் சர்வீஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள்.
சர்ச் பண்ணிங்கனாலே ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் வந்துருக்கு பார்த்தீங்களா, இ கோர்ட் சர்வீசஸ், அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ பெருசாக நிறையா நாலேஜ் வேணும்லாம் இல்லை, ஜஸ்ட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு நம்ம வழக்கமாக மொபைலை யூஸ் பண்ண தெரிஞ்சாலே இதெல்லாம் வந்து எடுத்துடலாம். ஸோ இ கோர்ட் சர்வீஸுங்கிறத போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரியான இன்டர்ஃபேஸ் தான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் காமிக்கும். C N R number, case status, court orders. So நமக்கு தேவையான விஷயம் இப்போ கேஸோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும். நம்ம எம்டி சார் வந்து இன்றைக்கி கோர்ட்டில் வந்து ஆஜர் பண்ணாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கேஸ் ஸ்டேட்டஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அடுத்த ஆப்ஷன் போகணுன்னா ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் கோர்ட் காம்ப்ளெக்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்களே. ஸோ செலக்ட் ஸ்டேட், இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டேட் எல்லாமே வரும். ஸோ நம்ம தமிழ்நாடுங்கிறதுனால கேஸும் வந்து தமிழ்நாட்டில் தான் நடக்குது, அதனால் Tamil Nadu. So select district. So case வந்து எங்கன்னா சென்னையில் வந்து நடக்குது. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ சென்னைங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து செலக்ட் கோர்ட் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ நான் வந்து சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா civil case, city civil court complex Chennai. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் லோடிங் ஆனதுக்கு பிறகு கீழே வந்துட்டு நிறைய விஷயங்கள் காமிச்சிருக்கும். ஸோ இப்போ மேலே காமிச்சிருக்கு பாருங்களேன், பார்ட்டி நேம். ஸோ அவங்க நேமை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே இருக்க டீட்டெயில்ஸ் வச்சு நம்ம இன்னும் ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா case number, filing number, advocate, F I R number, இந்த மாதிரி எந்த டைப்பில் வேணால் நம்ம கண்டுபிடிக்க முடியும் இந்த ஸ்டேட்டஸை. ஸோ நம்ம இன்னும் ஈஸியாக வந்து கேஸ் நம்பரை வச்சு போட்டுடலாம். ஸோ கேஸ் நம்பர் எனக்கு தெரியும், அதனால் நான் அதை வந்துட்டு நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேஸ் டைப்பை வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் கிளிக் பண்ணவொடனே நிறைய விஷயம் காமிக்கும். ஸோ நம்மளுடைய மைவி த்ரீ ஹெச் சம்மந்தமான கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை நிறைய பேர் தெரிஞ்சிக்காமல் இருக்கீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்லது தானே. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம கம்பெனி மேலே என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அப்டேட்டுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த விஷயம்லாம் சொல்லி தந்துகிட்டே இருக்கேன். ஸோ நிறைய பேர் அந்த வாட்ஸ்அப்லேயும் டெலிகிராம்லேயும் வந்து ஷேர் ஆகி வந்த அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்லாம் பார்த்துருப்பீங்க. சிஆர்எல்எம்பி அப்படிங்கிறது வந்திருக்கும். அப்படின்னா கிரிமினல் மிஸ்சலனஸ் பெட்டிஷன், நம்ம myv3ads company மேலே இருக்க அந்த ஒரு கேஸ் நேம். இந்த இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கிட்டோம்னா கேஸ் நம்பர் வந்து கேட்கும். ஸோ கேஸ் நம்பர் வந்து இப்போ நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன், zero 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 one six six two. அடுத்து வந்து year. So my V three S இப்போ நம்ம எம்டி சார் மேலே உள்ள அந்த கேஸ் நம்பர் வந்து அதுதான், அதான் நான் அங்கே டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இயர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த கேப்சாவை இங்கே கரெக்டாக என்டர் பண்ணணும்.
L Z U V N U. So தவறாக பண்ணிட்டீங்கன்னா வந்து திரும்ப டைப் பண்ண சொல்லி வரும். இப்போ லோடிங் ஆகிட்டு இருக்குது நமக்கு. ஸோ கீழே வந்துட்டு நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கணும். மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்படியே தான் இருக்கும். ஸ்க்ரோல் பண்ணி வந்தவொடனே நிறையா கேஸ் வந்து காமிக்கும். ஸோ ஏன்னா அந்த தேதியில் வந்துட்டு ஒரு சில கேஸெல்லாம் வந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல C R L M P one six six two twenty twenty ஃபோர்னு போட்டு எம் சக்தி ஆனந்தன் விஎஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்ம வியூ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ பழைய பேஜ் காமிக்குதா? கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கும். ஸோ இப்போ வந்து எல்லா தெளிவான விவரங்கள் வந்து இங்கே காமிச்சிருக்கு. The special court under T N P I D act Chennai case detail வந்து கொடுத்துருக்காங்க. கேஸோட டைப் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது எது சம்மந்தமான கேஸ், சிஆர்எல்எம்பி, இது வந்து short form criminal miscellaneous petition அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ஃபில்லிங் நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபில்லிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஃபில்லிங் டேட் மீன்ஸ் நம்ம எம்டி சார் வந்து பார்த்திங்கன்னா சரண்டரான தேதி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டே டேட்டும் அங்கே தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம எம்டி வந்துட்டு சரண்டரான தேதி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நம்ம இங்கே வந்துட்டு view Q R code, case title, so இதெல்லாம் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாம். ஸோ வெளியவே எல்லா விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. கேஸ் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹியரிங் டேட் வந்து அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறத கொடுத்துருக்காங்க. So so next hearing date வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி நைன்த்து ஜூலை வந்துட்டு ஹியரிங் நடந்தது இங்கே வந்து காமிக்கலை. ஸோ கீழே வந்து காமிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம். கேஸோட ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பெண்டிங் அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த ஒரு முடிவும் இன்னும் எடுக்காதனால பெண்டிங்கில் தான் இருக்குது. So court number and judge அப்படின்னு போட்டு one special judge T N P I D court அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. So petitioner and advocate, petitioner வந்து பார்த்திங்கன்னா எம் சக்தி ஆனந்தன். ஸோ நம்ம எம்டி சார் பேர் அங்கே கொடுத்துருக்காங்க. அட்வொகேட் நம் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஜி முருகேந்திரன். ஸோ அவங்க நேம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா F I R details, police station E O W to Chennai. F I R number வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கேஸ் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா so special judge T N P I D. So அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டு ஸோ நம்ம எம்டி சார் வந்துட்டு சரண்டர் ஆனார். ஹியரிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹியரிங் டேட் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான். ஸோ பர்பஸ் ஆஃப் ஹியரிங் வந்து சர்வீஸ் பெண்டிங் அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த ஒரு தகவலும் இங்கே வந்துட்டு பகிரப்படலை. ஸோ அடுத்த ஹியரிங் டேட் வந்து கொடுத்துருக்காங்க பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஸோ இன்னும் மூன்று நாள் கழித்து வந்துட்டு திரும்ப ஒரு ஹியரிங் இருக்குது. ஸோ அது வந்துட்டு நடந்த பிறகு தான் நம்ம எம்டி சாருக்கு வந்துட்டு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைய தினம் நிறையா நபர்கள் வந்து ஸோ நம்ம எம்டி சார் வெளியே வந்துடுவார், ஜாமீன் கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்போம். ஸோ கிடைக்காத சூழ்நிலை தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் பன்னெண்டாம் தேதி அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், எல்லாமே வந்துட்டு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு நினைக்கணும். ஸோ எல்லோரும் எம்டி சாருக்கு ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வெளியே வரணும், நம்ம கம்பெனி வந்துட்டு நல்லபடியாக செயல்படணும். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் ப பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.